Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். ஆண்டவருடைய பெரிதான இரக்கத்தினால் இந்த வாரத்தின் கடைசி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இது ஆயத்த நாள். நம்மை தேவனுடைய சமூகத்தில் ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சமூகத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். Exodus chapter 5 verse 3. அப்பொழுது அவர்கள், எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார், நாங்கள் வனாந்தரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போகவிட வேண்டும். போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வரப்பண்ணுவார் என்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரை ஆராதிப்பது நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான மிகப்பெரிய பங்கு. Worshipping the Lord and to come to His place and worship Him. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய உன்னத நோக்கம். வேதம் சொல்லுகிறது, இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன். எதற்காக உருவாக்கினார், எதற்காக உண்டாக்கினார், ரட்சித்தார்? அவருடைய துதியை, அவரை ஆராதிக்க கர்த்தர் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் பேசும்போது அங்கே சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? எகிப்திலிருந்து நாங்கள் ஆராதிக்க கூடாது. இன்றைய கர்த்தர் கொடுக்கிற ரேமா அதுதான். You cannot worship the Lord in Egypt. எகிப்திலிருந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாது, ஆராதிக்க கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமும் அல்ல. எகிப்து என்பது எதை குறிக்கிறது? அடிமைத்தனம். நீங்க ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வர்றது மிகப்பெரிய கிருபை. அப்படி வரும்போது எகிப்தோட வந்து ஆராதிக்கவே கூடாது, அது செல்லாது. அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்குற ரேமா, ப்ரிப்பேர் your self, உங்களை ஆயத்தப்படுத்துங்க. தேவ சந்நிதிக்கு வரும்போது எகிப்தோட ஆராதிக்க கூடாது. பாருங்க, பார்வோன் சொல்றான், இங்கேயே ஆராதிங்க, எகிப்திலே ஆராதிங்க. நோ, எகிப்து என்பது பாவ வாழ்க்கை, எகிப்து உலகம், எகிப்து மாம்ச வாழ்க்கை. கர்த்தர் அங்கே கிடையாது. எகிப்துக்குள்ள கர்த்தர் கிடையாது, எகிப்துக்கு வெளியில தான்.
நீ வேதத்தில் பாருங்க, எகிப்தில் அற்புத அதிசயம்லாம் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும். ஆனால் கைடன்ஸ், வழி நடத்தப்படுறது அவுட் ஆஃப் ஈஜிப்ட். மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் 430 வருஷம் என்னைக்காச்சும் ஒரு நாள் எகிப்தில் பார்த்துருக்கோமா? கிடையவே கிடையாது. ஏன்? பாவம் இருக்கிற இடத்துல, அசுத்தம் இருக்கிற இடத்துல கர்த்தர் கிடையாது. God is not present. ஆனால் எகிப்தை விட்டு வெளியே வந்த அடுத்த செகண்ட் நீங்கள் பாருங்க, வனாந்திரத்தில் மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் கைடன்ஸ் கொடுக்குது. அசுத்தமும் பாவமும் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு வேலை கிடையாது. அதனால தான் நீங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு ஆயத்தமாறீங்க. இந்த நாளில் ஆயத்தமாகணும். தேவ சமூகத்தில் வந்து சும்மா உக்காந்துட்டு போகிறதுக்காக வரக்கூடாது. இந்த சமூகத்துக்கு வரத்துக்கு முன்னால் கழுவி சுத்திகரித்து சிந்தனை, செயல், நடக்கை இதிலெல்லாம் அசுத்தம் எல்லாத்தையும் இயேசுவின் ரத்தத்தில் கழுவி நம்மளை சுத்திகரிச்சுட்டு நல்ல ஆயத்தத்தோட அந்த சமூகத்தில் வந்து பாருங்க, கர்த்தர் உங்களோட பேசுவார். அடிமைத்தனத்தோடு கூட தேவ சமூகத்துக்கு வரவே கூடாது. கர்த்தர் நம்மோடு பேச மாட்டார். அடிமைத்தன சங்கிலி நொறுக்கப்பட்டு விடுதலையோடு அப்பா சமூகத்தில் வந்து உக்காரும்போது 3 ஆராதனைகள் ஞாயிற்றுக்கிழமை 5, 7, 9 நடக்குதுல, மாலை ஆராதனை 6:30. இதுக்கெல்லாம் நீங்கள் விடுதலை பெற்று வந்து உட்காரும் பொழுது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும், கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு இடைப்படும். அதுக்கு இன்னைக்கு ஆயத்தமாகுங்க. முற்றிலும் சுத்திகரித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை எகிப்து நம்மை விட்டு கடந்து செல்லட்டும். பாருங்க, வனாந்திரத்தில் வந்தும் அங்கே ஆரோன் செய்த காரியம் நமக்கு தெரியும்ல. அந்த ஜனங்கள் மோசே தாமதிக்கிறாருன்னு என்ன சொன்னாங்க? எங்களை முன் சென்று நடத்துகிற தெய்வத்தை எங்களுக்கு செஞ்சு கொடு. ஆரோன் அந்த கண்ணுக்குட்டியை செஞ்சு கொடுத்தார். வாசல்ல போர்டு கர்த்தருக்கு பலிபீடம், உள்ள எல்லாம் எகிப்தின் கண்ணுக்குட்டி. அங்கே கர்த்தர் இல்லையே, கோபப்பட்டாரே, அவளை அழித்தாரே, கர்த்தருடைய கோபம் மூண்டதே. ஆம் பிரியமானவர்களே, எகிப்தும் எகிப்தின் காரியங்களும் நமக்குள் இருக்குமானால் கர்த்தர் இடைபடவே முடியாது. இந்த நாளில் உங்களை நல்லா சுத்திகரிங்க, ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தருடைய சுத்தமானால், கர்த்தருடைய கிருபையினால் நாளைய தினத்தில் ஆராதனைக்கு வாங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவார், அவருடைய வழிகளை போதிப்பார். அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மகிமையாக இருக்கும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எனக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எகிப்தோடு கூட நம்முடைய பிள்ளைகள் ஆராதிக்க கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் பரிசுத்தம் பரிசுத்தம் ஒவ்வொரு அங்கத்திலும் காணப்படட்டும். ஆண்டவரே, குறைவுகள் உள்ளவர்கள் தான் நாங்கள், மாமிசத்தில் இருக்கிறவர்கள் தான். ஆனாலும் எங்களை சுத்திகரிக்கிற பரிசுத்தாவின் அக்கினி உண்டப்பா. அதுக்கு உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டு எகிப்து முற்றிலும் போய் நாங்கள் உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். அதற்கு பிள்ளைகளை தகுதிப்படுத்தும், பலப்படுத்தும், அவர்களோடு பேசும். இந்த நாளிலே காத்திருந்து தங்களை ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சுத்திகரித்து கொண்டு உம்முடைய சமூகத்துக்கு வர உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். நீர் பேச ஆயத்தமாக இருக்கிறீங்கப்பா, நாங்களும் கேட்க ஆயத்தமாக இருக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் ஆர்வத்தோடு வாஞ்சையோடு உம்முடைய சமூகத்துக்கு ஓடி வந்து உம்முடைய ஆராதனையிலே உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்க உதவி செய்யும். துதி கனம் மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வாங்க, சபைக்கு வாங்க, சந்திப்போம். ஆண்டவரிடத்திலிருந்து பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.